The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள ரெண்டு மிக முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வுகள் அப்படின்றது நடந்திருக்கு. ஒரு பக்கம் ராகுல் காந்தியை பேச விடாம தடுத்தாரு அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட அவை தலைவரான ஓம் பிர்லா மீது எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, இனிமேல் அவர் அந்த சேர்ல உட்காரக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அவருக்கு எதிராக நோ கான்பிடன்ட் மோஷன் அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த எதிர்கட்சிகள் ரொம்ப ரவுடித்தனம் பண்றாங்கங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள பாருங்க அப்படின்னு சொல்லி ஆளும் தரப்புல இருந்து பாஜக தரப்புல இருந்து வீடியோ ஆதாரம் அப்படின்றது வெளியிடப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களை பத்தியும் இதுக்குள்ள இருக்கக்கூடிய நுணுக்கமான அரசியலும் தான் நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து எங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் இப்போ இருக்கிறது டெல்லியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை அலுவலகமான இந்திரா பவன்ல தான். ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்லிமெண்ட்டுக்கு உள்ள நடந்த ரெண்டு மிக முக்கியமான விஷயம். எங்க எப்பவுமே பார்லிமெண்ட் சம்பந்தமான விஷயத்தை நீங்க பார்லிமெண்ட்ல இருந்து தானே ரிப்போர்ட் பண்ணுவீங்க, இன்னைக்கு ஏன் காங்கிரஸ் ஆபீஸ்க்கு வந்திருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாகவே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி ஒரு மாதிரி சாஃப்ட் கார்னரை வந்து அவங்க எடுத்துட்டு போறாங்க. ஒரு தீவிர அரசியல, அதிரடி அரசியல காங்கிரஸ் கட்சி பண்றதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழல்ல கிட்டத்தட்ட அதை முழுமையா மாற்றி அமைச்சிருக்காங்க காங்கிரஸ் கட்சி. என்ன பண்ணியிருக்கிறாங்க நமக்கு தெரியும். இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் அப்படின்றது. இதுல ஆரம்பத்திலிருந்தே இருக்கக்கூடிய பிரச்சனை, மக்களவை எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தியை இந்த கூட்டத்தொடரில் சபாநாயகரான ஓம் பிர்லா பேச விடாம தடுக்கிறாரு அப்படின்னா என்ன காரணம்? நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். இது சம்பந்தமான ரெண்டு மூணு வீடியோக்களும் நம்ம போட்டிருக்கோம். அதோட லிங்க் எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் பாருங்க. இருந்தாலும் சுருக்கமா சொல்லிடுறேன். ஒன்னும் இல்லைங்க, சீனா வந்து இந்திய எல்லைகளுக்குள்ள அவங்களுடைய இராணுவத்தை உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னு முன்னாள் இராணுவ தளபதியான பாஜக ஆட்சி காலத்துல இராணுவ தளபதியா இருந்த நரவானே அவர்கள் அவருடைய புத்தகத்துல சொல்லியிருந்தாரு. இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய விஷயம் உண்மையா? சீனா உண்மையாலுமே இந்தியாவுடைய எல்லைகளுக்குள்ள அவங்களுடைய இராணுவத்தை கொண்டு வந்தாங்களா? இது சம்பந்தமா விவாதம் நடத்தணும் அப்படின்றதா ராகுல் காந்தியோட ரொம்ப சிம்பிளான ஒரு கோரிக்கையா இருந்தது. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் சீனாவை பத்தி அவங்க நாடாளுமன்றத்தில் உள்ள எங்கேயுமே அவங்க பேசவே மாட்டாங்க. அதே மாதிரி நாடாளுமன்றத்துக்குள்ள அதுக்கு பேசுறதுக்கு அவங்க அனுமதி மறுக்கல. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் எழுந்து நின்று ராகுல் காந்தியை அனுமதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்கோர்ஸ் அவங்க சொல்லிட்டாங்கன்னா சபாநாயகர் ஓம் பிர்லா என்ன பண்ணுவாரு, அவரும் அனுமதி கொடுக்கவே இல்லை. இதுக்காக தொடர்ச்சியா போராட்டம் பண்ணாங்க எதிர்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்திற்குள்ள. அதுலதான் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தாங்க. ரொம்ப தீவிரமா எதிர்கட்சிகள் மக்களவைக்குள்ள ஒரு மாதிரியான ப்ரொட்டஸ்ட்டை வந்து நடத்திக்கிட்டு இருந்த சூழல்ல பிரதமர் நரேந்திர மோடி குடியரசுத் தலைவர் உரை மீதான தீர்மானத்தின் மீது அவர் உரை ஆற்ற வேண்டும் அப்படின்றது ரொம்ப கட்டாயமா இருந்தது. அதுக்காக அவர் லோக்சபா வரணும். ஆனா லோக்சபா வந்தா மீண்டும் எதிர்கட்சிகள் அமளியில ஈடுபடுவாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல பிரைம் மினிஸ்டரால பேச முடியாது. அப்கோர்ஸ் அவர் அவரோட இயல்பும் கூட. அதனால என்ன பண்ணிட்டாரு ஓம் பிர்லா அவர்கள், இல்ல இல்ல பிரைம் மினிஸ்டர் மோடிய பெண் எம்பிக்கள், குறிப்பா தமிழ்நாட்டை சேர்ந்த ஜோதிமணி, சுதா உள்ளிட்ட பெண் எம்பிக்கள் தாக்க போறாங்கன்னு எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு, அதனால நான் அவரை வர வேணாம்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இது அவையிலும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா என்னாச்சு, அடுத்த நாள் பிரைம் மினிஸ்டர் மோடி ராஜ்யசபால வந்து காலி சேர்களுக்கு முன்னாடி நின்று வீரவசனமா பேசினது எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். இப்போ ரெண்டு குற்றச்சாட்டுகளோட சேர்ந்து மூணு குற்றச்சாட்டு ஆயிருச்சு. எட்டு எம்பிக்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தாங்க. ஸோ ராகுல் காந்தியை பேச விடல, எட்டு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. பெண் எம்பிக்கள் மீது அவதூறு பரப்பியிருக்கிறாரு சபாநாயகர். அதனால இனிமேல்ட்டு அவர் அந்த சேர்ல உட்கார்றதுக்கான தகுதியை இழந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை அங்கிருந்து நீக்கணும் அப்படின்றதுக்காக நோ கான்பிடன்ட் மோஷன் அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு அதுக்கான கடிதம் அப்படின்றது மக்களவை செயலகம் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. என்ன பண்ணியிருக்காங்க, நூத்தி பதினெட்டு எம்பிக்கள் கையெழுத்து போட்டு அந்த கடிதம் அப்படின்றது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் படி சபாநாயகர் ஓம் பிர்லா சட்டத்துக்கு உட்பட்ட அந்த கடிதத்தின் மீது நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன நடக்கும், அடுத்த பதினாலு நாட்களுக்குள்ள மக்களவை செயலகம் அந்த கடிதத்தை எடுத்துக்கணுமா வேண்டாமா அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. மக்களவை செயலகம் இந்த கடிதத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா உடனடியா மக்களவையில விவாதம் அப்படின்றது நடக்கும். என்ன நடக்கும், ஆளும் தரப்பு, எதிர்த்தரப்பு, அங்க இருக்கக்கூடிய முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவைத்தலைவர் நேர்மையா இருக்கிறாரா, நடுநிலையுடன் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற மாதிரியான வாத பிரதிவாதங்களை முன்வைப்பாங்க. கடுமையான விமர்சனங்கள்லாம் வரும். ஒருவேளை அதுல பெரும்பான்மை பலம் யாருக்கு இருக்கோ அதுதான் நடக்கும். ஆனா இப்போதைக்கு மக்களவையில எதிர்கட்சிகளுக்கு பெரும்பான்மை அப்படின்றது கிடையாது அப்படின்றதுனால தோல்வியில தான் முடியும். இதுக்கு முன்னாடி இது மாதிரி மூன்று தடவை நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு இந்த மூன்று ஆண்டுகள்லையுமே சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படின்றது மக்களவையில கொண்டு வரப்பட்டு மூன்று முறையுமே அது தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இது வரைக்கும் ஒரு டைம் கூட சக்சஸ் ஆனது கிடையாது. அப்கோர்ஸ் இந்த முறையும் சக்சஸ் ஆக போறது கிடையாது. ஆனா இப்ப எப்படி நம்ம மூணு முறை வருஷத்தை கணக்கு வச்சு நம்ம சொல்றோம்ல, யார் யார் அந்த சபாநாயகர்கள்ன்றது வரைக்கும் இப்ப வரைக்கும் நம்ம ஞாபகம் வச்சிருக்கோம்ல, அதே மாதிரி வரக்கூடிய காலங்கள்ல ஓம் பிர்லா அப்படின்ற ஒருத்தர் இருந்தாரு, அவர் மீது எதிர்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. ஏன்னா அவரு நடுநிலையுடன் நடந்துக்கல அப்படின்றது வரலாற்றுடைய பக்கங்கள்ல பதிவாயிரும். சரி, இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் அந்த புக்கு சொல்லியிருந்தார்ல ராகுல் காந்தி, முன்னாள் ராணுவ தளபதி நரவானே அவர்களுடைய புத்தகம், அந்த புத்தகம் வெளிவரவே இல்லை அப்படின்னு தான் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடங்கி அத்தனை பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் டிசம்பர் மாசமே என்னுடைய புத்தகம் வெளிவந்துருச்சு, எல்லாரும் படிச்சு பாருங்க அப்படின்னு ராணுவ தளபதியான நரவானே அவர்கள் சோசியல் மீடியால ஒரு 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 பதிவு அப்படின்றத போட்டிருக்கிறாரு. அந்த பதிவை சுட்டி காட்டி நான் ரா ராணுவ தளபதி சொன்ன வார்த்தைகளோட தான் நிக்கிறேன். ஏன்னா அவரே சொல்லிட்டார் அவருடைய புத்தகங்கள்லாம் வந்துருச்சு அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது அந்த புத்தகத்தை ஏன் நாடாளுமன்றத்துக்குள்ள பேசக்கூடாது அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியை மக்களவை எதிர்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் முன் வச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பாஜக ஒரு மாதிரி தடுமாறக்கூடிய சூழல்ல வந்துட்டாங்க. ஏன்னா புக்கு வெளியே ஆகல அப்படின்னு மத்திய அரசு சொல்றாங்க, என்னுடைய புத்தகம் வெளி வந்துருச்சு அப்படின்னு ராணுவ தளபதி சொல்றாரு. புத்தகத்தை கையிலையும் rahul gandhi வச்சிருக்கிறாரு. அப்படின்னா இதுல யாரு சொல்றது உண்மை, யாரு சொல்றது பொய்ன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கா. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் ரவுடித்தனம் பண்றாங்க அப்படின்ற மிக கடுமையான விமர்சனத்தை நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரான கிரண் ரிஜிஜு நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் சரி வெளியும் சரி பதிவு பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு காலையில அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னரை ஒன்னே முக்கால் நிமிஷம் ஓடக்கூடிய ஒரு வீடியோ அப்படின்றத ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அது என்னன்னா, ஜோதிமணி உள்ளிட்ட பெண் எம்பிக்கள் பிரதமர் உட்காரக்கூடிய, பிரதமர் அந்த இடத்துல அவையில இல்ல, அதையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அந்த வீடியோவும் பாருங்க. அந்த இருக்கையை சுற்றி பதாகைகளை ஏந்தி நிக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. உடனடியா பதறி அடிச்சுட்டு வர பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெடுத்து கும்பிட்டு தயவு செய்து போங்க அப்படின்றாங்க. உடனே இவங்க அதுக்கு பதில் சொல்றாங்க, நாங்க ஏன் போகணும், நாங்க வந்து அமைதி வழியில் தானே ப்ரொடெஸ்ட் பண்றோம் அப்படின்னு. இப்போ இந்த வீடியோ காட்சி இருக்குல்ல, இதைத்தான் ஓம் பிர்லா அவர்கள் பெண் எம்பிக்கள் பிரதமரை தாக்க முற்படுறாங்க அப்படின்றத அவையில பதிவு பண்ணியிருந்தார். அந்த வீடியோ பாருங்க, அவர் அப்படி அவங்க தாக்க முற்படுற மாதிரியோ இல்ல உள்ள போற மாதிரியோ அந்த மாதிரிலாம் இருக்காது. அவங்க எந்திரிச்சு நின்று ஸ்லோகன் அப்படின்றது அந்த முழக்கங்களை எழுப்பக்கூடியதுதான் நம்மளால தெளிவா பார்க்க முடியுது. ஆனா இதே பாரதிய ஜனதா கட்சியினர் அப்போ எதிர்கட்சியா இருந்தப்போ, அப்போ பிரதமரா மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தப்போ எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்றதுக்கான வீடியோவை நான் போடுறேன் பாருங்க.
பாத்தீங்கல்ல, அதாவது இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய எம்பிக்கள் எப்படி பதாகைகளை ஏந்தி பிரதமர் இருக்கைக்கு அருகில தான் போறாங்க. பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல கூட போல, பிரதமர் இருக்கைக்கு அருகில தான் போறாங்க. ஆனா அப்போ பிரதமர் இருக்கிறார், மன்மோகன் சிங் அவையில இருக்கிறாரு, இருக்கையில உட்கார்ந்து இருக்கிறாரு. அங்க போய் எவ்வளவு பக்கத்துல போய் கோஷங்களை எழுப்புறாங்க, அந்த இவ்வளவு ஆக்ரோஷமா அவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அப்போ இவங்க கடந்த காலங்கள்ல இப்படியான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க, அப்போ அதை அவங்க நியாயப்படுத்திருக்காங்க. இன்னைக்கு அதையே எதிர்கட்சிகள் பண்ணும் பொழுது அதை வேற விதமா கொண்டு போறாங்க. வன்முறை மக்களவைக்குள்ள நடக்குது அப்படின்ற மாதிரியான ரீதியில இப்படியான விஷயங்களை கொண்டு போறது எந்த அளவுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த வீடியோ சன்சத் டிவின்னு ஒன்று இருக்கு. அதுலதான் லோக்சபா, ராஜ்யசபா, மக்களவை, மாநிலங்களவையில நடைபெறக்கூடிய அலுவல்கள் அப்படின்றது நமக்கு லைவா வந்துகிட்டே இருக்கும். யூடியூப்ல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு கிரண் ரிஜிஜு அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் அப்படின்றது சன்சத் டிவில லைவ்ல ஒளிபரப்பப்பட்டது கிடையாது. வேற ஒரு கேமரா ஆங்கிள் அது ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. அந்த ரெக்கார்ட் பண்ணப்பட்ட வீடியோவை எடுத்து தான் அவரு சோசியல் மீடியால போட்டிருக்காரு. அப்படி போடலாமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா இப்ப பத்திரிகையாளர்கள் வந்து நாங்க உள்ள போகலாம், போனை எடுத்துட்டு போனோம்னா நம்ம அந்த போட்டோஸ் எடுக்கலாம், வீடியோஸ் எல்லாம் எடுக்கலாம். ஆனா அதை வெளியே விடக்கூடாது அப்படின்றது மிக முக்கியமான விதிமுறைகள்ல ஒன்னா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நாடாளுமன்றத்துக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம் லைவா வரக்கூடிய கிளிப்பிங்ல இல்லாம இன்னொரு கிளிப்பிங்கை, ரெக்கார்ட் செஞ்ச கிளிப்பிங்கை எடுத்து போடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விஷயமா இருக்கு. இப்ப அந்த வீடியோ உண்மையுமே ஆத்தென்டிகேட்டடா இருக்கா, இல்ல அது வந்து ஆஹ் ஏதேனும் மார்பிங் செய்யப்பட்டிருக்குதா, இல்ல வேற ஏதாவது வடிவமைப்பு மாற்றப்பட்டிருக்கா அப்படின்றதெல்லாம் யாரு செக் பண்ண போறாங்க? ஆனா நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவே அந்த வீடியோவை இப்படி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றது விதிமுறைகளை இவங்க காத்துல பறக்க விடுறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி அப்படின்றதை எழுறதையும் பார்க்க முடியுது. இப்போ சபாநாயகர் அவர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு மீதான கடிதத்துல நூத்தி பதினெட்டு எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அது வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா அப்படின்றதெல்லாம் வரக்கூடிய நாட்களை தான் பார்க்க போறோம். அட் the same time எதிர்கட்சிகள் மீதான ஒரு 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 குற்றச்சாட்டை முன்வைக்கிறதுக்கான ஒரு வீடியோ ஆதாரத்தையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இதை பத்தி தான் நம்ம பார்த்துருக்கிறோம். இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல யார் தரப்புல நியாயம் இருக்குன்னு உங்களுக்கு தோணுது? இல்லை பாரலா பாராளுமன்றம் இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு ஏதாவது தலையெழுத்து இருக்கான்னு தெரியல. உங்களுக்கு இதை பத்தின விஷயம் எது தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.